மே 19 சினிமா வரலாற்று ஒரு முக்கியமான நாள். தெரிஞ்சவங்களுக்கு இது தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுட்டு போவாங்க. தெரிஞ்சவங்க சொல்லுங்க, ரொம்ப சந்தோஷம். வழக்கம் போல அந்த டைலாக் தான். 1978 ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. ஃபர்ஸ்ட் பாக்குறாங்க, அதை பத்தி சிலாகிக்கிறாங்க, பாராட்டுறாங்க, பாராட்டுறாங்க, பேசுறாங்க, பேசுறாங்க, பேசிட்டே இருக்காங்க. அவ்வளவு தொடர் வெற்றி படத்துக்கு. மியூசிக்கல் ஹிட் வேற, படமும் ஹிட்டு. இதுல முக்கியமா சொல்ல வேண்டியது என்னன்னா, தெலுங்குல வந்த படம் தான் தமிழ்நாட்டுல வருது, செம்ம ஹிட் ஆகுது. இதை டப்பிங் பண்ண ட்ரை பண்றாங்க, வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. வேணாம், அவங்க நல்லா போயிட்டு இருக்கு, தமிழ் டைலாக் நிறைய இருக்கு படத்துல, ஸோ அதனால அதை படம் வேணாம் சொல்லிட்டு அதே சக்சஸ்ல படம் வருது. இப்படி சில படங்கள் வந்திருக்கு. அதுக்கப்புறம் சங்கராபரணம் சொல்லலாம். சங்கராபரணம் டப்பிங் கிடையாது, இப்ப பண்ணிருக்காங்க. பட் யாரும் அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணல, வருத்தமா தான் சொல்றேன். ஆனா தெலுங்குல படம் தமிழ்நாட்டிலேயும் ஹிட் ஆச்சு. அந்த வரிசையில முதல்ல வந்து சங்கராபரணம் வேற லெவல், அது வேற விட்டுலாம். ஆனா இந்த படம் முக்கியமா சொல்ல வந்தது என்னன்னா, இந்த படம் சரித்திரம் பேசிட்டே இருக்கும். மறு சரித்திரம், மறுபடியும் ஒரு சரித்திரம் அப்படின்லாம் இல்லாம என்னைக்குமே இந்த படம் இன்னொரு சரித்திரம். இந்த ஒரு வார்த்தைக்கு இன்னொரு விஷயம் ஃபுல்லா நான் சொல்றேன். மறு சரித்திரம், மறுபடியும் ஒரு சரித்திரம், எப்படி வேணா வச்சுக்கலாம். Maro Charitra super duper hit Telugu படம். இயக்குனர் கே பாலச்சந்தர் தெலுங்குல பண்ண படம். நம்மவர் பத்மஸ்ரீ கமலஹாசன் உலகநாயகன் அவர் நடித்த படம். சரிதா, சரிதா கரெக்டான தேர்வு. ஸ்வப்னா கதாபாத்திரம். உலகநாயகனுக்கு பாலாஜி, பாலு பாலாஜி, இவங்கதான் கதை. இந்த பேர் வந்து மறக்க முடியாத பேர் தெலுங்கு பட உலகில். அது ரசிகர்களுக்கு தெரியும். நான்லாம் ரொம்ப ரசிகன் தான். என்னோட சீனியர்கள், ஜீனியர்ஸ், சினிமா வெறித்தனமா ஃபேன்ஸ், அவங்கெல்லாம் இந்த படத்தை சொன்னாலே ஒவ்வொரு சீனும் அவங்க ஒப்பிப்பாங்க. நான் சுமாரா சொல்றேன். மே 19, 1978 இந்த படம். அடுத்து இன்னொரு ரெக்கார்டு வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் 2 வருஷம் கேப் சொல்லலாம் கரெக்டா. 1981 இந்தியில ரீமேக்கு, அங்கேயும் சூப்பர் டூப்பர் Ek Duuje Ke Liye. Okay, அதை பத்தி நம்ம அந்த டேட் வருவோம் பேசுவோம். இப்போ இந்த மரோ சரித்ரா பத்தி பேசுவோம். மரோ சரித்ரா படத்துக்கும் பின்னால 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 1999ல டிசம்பர் மாசம் 19 தேதி ஒற்றுமை பாருங்க. அந்த படத்தை சூப்பர் டூப்பர் ஹிட். இந்த படத்துலயும் லவ் இருக்கு, மரியாதை இருக்கு, காதலுக்கு மரியாதை. ஒரு சின்ன சீன் கனெக்ஷன் உண்டு. என்னன்னா, ஃபர்ஸ்ட் இதை சொல்லிடுறேன். மரோ சரித்ரால ஒரு கதைக்கு தேவையா ஒரு விஷயமா கதாநாயகன் பாலுன்ற கேரக்டர் ஆந்திரா பக்கம் வர மாதிரியும், அங்க கதையின் நாயகி ஒரு கட்டத்துல ஒருத்தன் தன்னை துரத்துறான், அவன் இவங்க கிட்ட போய் காப்பாத்த உதவி கேட்கலாம்னு சொல்லிட்டு கதை நாயகிட்ட வந்து தன் தெரிஞ்ச மாதிரி நடிச்சு ஒரு 3 செகண்ட் 4 செகண்ட் நொடிகள் அந்த சீன் அந்த காட்சி படத்துல டிராவல் ஆகும். இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் மலையாளத்துல பண்ணார் அவரு. அதுக்கப்புறம் தமிழ் ரீமேக் தான் காதலுக்கு மரியாதை பாசில் சார். அந்த படத்துல ஒரு சீன் இப்படிதான் மினியும் ஜீவாவும் சந்திக்கிற சீன் இப்படிதான் வரும். மினி யாராவது துரத்திட்டு வருவாங்க கார்ல, ஜீவா அவங்க நண்பர்கள் உட்காந்துருப்பாங்க டீ அந்த ஒரு காஃபி ஷாப்ல வந்து இந்த மாதிரி இதை பண்றாங்க, ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்லிட்டு உதவி கேட்பாங்க. ஒரு தெரிஞ்ச மாதிரி காட்டிப்பாங்க, பேசுங்க அப்படின்னு. இது ஒரு சின்ன கனெக்ஷன் மட்டும் சொல்றேன். இது எப்படியும் தமிழ் சினிமால ஒரு அப்பப்ப நான் சொல்லுவேன் இல்லையா, இதுதான் சினிமாவோட பவர், ஏதோ ஒரு விஷயம் கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம் இருக்கணும், அந்த மாதிரி கனெக்ட் ஆகிற விஷயம் இது. காதலுக்கு மரியாதை, மரோ சரித்ரா. ஓகே, நீங்க பாருங்க வாருங்க, கரெக்டா இருந்தா சொல்லுங்க. நன்றி. அடுத்த விஷயத்து படம் மரோ சரித்ரா வருவோம்.
செல்லமா ஒரு மகள், அப்பா அம்மா. பழக்கம் போல அம்மா கொஞ்சம் டாமினேட்டு, அப்பா சைலண்டா இருப்பாரு, கொஞ்சம் படிச்சவர். அந்த பொண்ணு ரெண்டு பேரும் டகால் டமால் இந்த டைலாக் அங்க ஃபேமஸ். அடிக்கடி அந்த அப்பா கதாநாயகன் சொப்னாவோட அப்பா பேசுற கேரக்டர், அவரு சீனியர் நடிகர் தான். பேர் சொல்ற எல்லாருக்கும் தெரியும், ஏன் சும்மா எல்லாரும் பேர் சொல்லலாம், அதனால தான் சொல்லலை. எல்லாம் என்னோட எல்லாம் நீங்க தெரிஞ்சவங்க தானே. அதனால அந்த கதாபாத்திரம் ஜாலியா போகும். இதுதான் படம் ஆரம்பிக்கும். இவங்களுக்கு நடக்கிற விஷயம், பக்கத்து வீட்டுல இவங்க தமிழ் தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு வேலை விஷயமா அங்க இருக்கிற மாதிரி அவங்க ஃபேமிலி, அவங்க பையன் தான் பாலாஜி பாலு. இவங்க சென்னை தமிழ்நாட்டுல இருந்து சென்னை மெட்ராஸ்ல இருந்து வர்ற மாதிரியும் உலகநாயகனுக்கு ஓப்பனிங் சீனு அறிமுக காட்சி சூப்பரா இருக்கும். பஸ்ல நம்ம உட்காந்து போவோம், எடுத்துட்டு போவோம். தலைவர் பேப்பர் ஒரு படிச்சுட்டு போவார். அப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு கேட்ச் பண்ணுவாங்க. அந்த சீட் வந்து பெண்கள் உட்கார சீட்டு. டைரக்ட் சூப்பரா சொல்லிருப்பாங்க, இது பெண் சீட்டு வந்து லேடிஸ் உட்காரு தெரியாது அவருன்னு அவர் ஓப்பனா சொல்லுவார், எனக்கு வந்து தெலுங்கு தெரியாது. அப்பயே காமிச்சார் கதாநாயகன் தெலுங்கு தெரியாது. அந்த விஷயம் படத்துல ஃபுல்லா டிராவல் ஆகிருக்கும். அப்புறம் தெலுங்கு கத்துப்பாரு கதை, அந்த கதை அந்த டிராவல் கதைக்காக படத்துல. அப்புறம் வந்தோடனே வீட்டுக்கு வந்து சேர்ந்தோடனே பேசிட்டே இருப்பாங்க ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. அப்பா கேரக்டர் ஏன் வந்துட்டு வேலை விட்டுட்ட பிரச்சனை வந்தது, ஆக்சுவல் பையன் சரியா வேலை செய்யல ஒரு கேரக்டர் இருக்கும். ஆனா உடற்பயிற்சி கரெக்டா இருக்கலாம். அந்த அந்த ஜாக்கிங் போகும்போது தான் சொப்னா கேரக்டர். அதுக்குள்ள சொப்னா கேரக்டர் ஒன்று காட்டும் பொழுது ஒரு ஏதோ ஒரு கடைக்கு போகும்போது அங்க ஒரு டார்ச்சர் பண்ற எல்லா படத்துலையும் வில்லன் ஒரு ரசனையா ஒரு ஒரு அல்பத்தனமா ஒரு ட்ரை பண்ற மாதிரி அந்த சொப்னாவோட ஆசைப்பட்டு அவன் தான் சேஸ் பண்ணிட்டு வர மாதிரி அவங்ககிட்ட தப்பிக்க தான் பாலுகிட்ட உதவி கேட்கிற மாதிரி போகும். ஒரு இன்ட்ரோடக்ஷன் ஆயிடும். அடுத்த சீன் சூப்பரா இருக்கும். சொப்னாவும் அவங்க அப்பாவும் காலை வெளியே போகும்போது இவர் வருவாரு, வண்டி ரிப்பேர் சொல்லிட்டு ஏதோ ஒரு டைலாக் சொல்லிட்டு ஒரு சின்ன சீட்டை கசக்கி போட்டுருவாரு. அதை எடுத்து பார்த்தா என் பேர் பாலு, அது I'm from Madras, சூப்பரா அந்த தெலுங்கு இங்கிலீஷ் பேர் நல்லா இருக்கும், பாலு என்று பாலாஜி சொல்லிட்டு வாட்ஸ் your name, அது தெலுங்குல இங்கிலீஷ்ல தங்கிலீஷ் சொல்ற மாதிரி தெலுங்குல இங்கிலீஷ்ல எழுதியிருப்பார், நான் பேர் பாலு நீ பேர் ஏமி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சூப்பரா இருக்கும். அது எழுதினோடனே பார்த்து சிரிப்பா சொன்னா. அடுத்து இவருடைய ரிட்டர்ன் எப்படின்னா அந்த சீன் முடிஞ்ச உடனே புல்லட் ரிப்பேர் சொல்லுவார், தள்ளி விட்டுருவாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை புல்லட் ஆக்சிடென்ட் ஆயிடும். ஹாஸ்பிட்டல் சீனு அங்க பொக்கே கொடுத்துட்டு சொப்னாவோட ரிட்டர்ன் ரிப்ளை லெட்டர் என்னன்னா, நான் பேர் சொப்னா நீ பேர் பாகுனி அப்படி ஒரு அப்படி இவங்களுக்குள்ள ஒரு லெட்டர் பரிமாற்றம் அற்புதமா இருக்கும். As usual one by one scene தான் நகரும், ஆனா அற்புதமா இருக்கும். நான் சுருக்கமா சொல்றேன், love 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 poet love songs அற்புதமா எல்லா சாங் இட்டு, நெல்லி சம்பந்தம் எம்எஸ்வி அவர் தான் இசை, எல்லா சாங்கும் இட்டு, லிப்ல சாங்லாம் வேற லெவல்ல கொண்டாடி இருக்காங்க. நான் இந்த மாதிரி தெலுங்கு தமிழ் பாட்டு கேட்கும்போது சினிமாவில் ஆர்வத்தை கேட்கும்போது மரோசரித்ரா பாட்டுக்குன்னு ஒரு ஃபேன்ஸ், அதை நான் அதிகமாக கேட்டிருக்கேன். அது ரொம்ப எனக்கு சந்தோஷம். அந்த நேரத்துக்கு இந்த நேரத்தை சொல்றது போகும், வீட்டுக்கு தெரிஞ்சிடும். என்ன வேணா பண்ணுவாங்க, அதான் காதலிக்கு என்ன சொல்லுவாங்க, அடிப்பாங்க, என்ன சொல்லுவாங்க, அது மாதிரிலாம் டார்ச்சர் தான் நடக்கும். அதே மீறி அவங்க லவ்ல உறுதியா இருக்க வரும். அப்போ ஒரு கேரக்டர் வந்து ஒரு சமாதானம் சொல்ற மாதிரி, நான் சொல்றதை கேளுங்க, ஒரு வருஷம் இவங்க பிரிஞ்சு இருக்கட்டும், அந்த ஒரு வருஷம் இவங்க லவ்ல உறுதியா இருந்தா இப்ப நீங்க புரிஞ்சுப்பீங்க, இதுக்கப்புறம் நிறைய படங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணாங்கன்னு. அந்த லவ் உறுதியா இருந்தா அவங்க சேர்த்து வைக்கலாம், ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் மாதிரி, வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி போட்டுப்பாங்க. உலகநாயகன் சென்னை இங்க வந்து வேற இடத்துக்கு போற மாதிரியும் அவங்க படிக்கிற மாதிரியும் இப்படி வந்துடும். அங்கதான் மாதவி கேரக்டர் அறிமுகம், அற்புதமான கேரக்டர். அவங்களுக்கு ஒரு சோகம் இருக்கும், அந்த சோகத்தை கரெக்ட் பண்ற மாதிரி ஒரு சரியா ஒரு ஆறுதல், ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி பாலு கதாபாத்திரம் அங்க போயிட்டு அவங்க ஹெல்ப் பண்றது, இசை கலந்த ஒரு கலைத்துறை சார்ந்த ஒரு விஷயம், அதுவும் இன்ட்ரெஸ்டிங். அந்த நடக்கிற விஷயமும் ரொம்ப ரொம்ப எல்லாமே இந்த படத்துல ஒவ்வொரு சீனுமே அற்புதமா இயக்க நமக்கு சினிமாவை தந்திருப்பாரு. அங்க ஒரு விஷயம் நடந்த உடனே ஒரு சின்ன ஒரு டிராஜடி நடக்கும், ஒரு தப்பான கமெண்ட் மாதிரி. அதாவது இந்த வில்ல வந்து அங்க போற மாதிரியும் அங்க ஒரு விஷயம் நான் தான் கல்யாணம் பண்ணி போறேன் காப்பாத்தி சொல்ற மாதிரி வந்துடும். அந்த விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சோடனே இவங்க ரொம்ப கோவப்பட்டு வருவாங்க. அந்த சீன் வேற மாதிரி முடிப்பாங்க. எப்படின்னா மாதவி கேரக்டரே இங்க வந்து பேசிட்டு அதெல்லாம் பொய்மான்னு சொன்ன உடனே சொப்னாக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். பாலு தான் நமக்கு, பாலு தான் கரெக்டுன்னு உடனே பாலு பார்க்க வரது உணர்ச்சி பூர்வமான கதை சீன்லாம் அதுல இருக்கு. நடுவுல ஒரு வாட்டி இந்த சபதத்தை மீறி பார்க்க வரும்போது பார்க்கக்கூடாது சொல்லிட்டு கதவு மூடிட்டு இருக்கிறதெல்லாம் கண்ணுல தண்ணி வந்துடும் சொல்லியிருக்காங்க சீனியர்ஸ்லாம். அந்த லவ்வர்ஸ்லாம் அந்த காலத்துல நாங்க அவ்வளவு ஃபீல் பண்ண அந்த படத்தை பார்த்து. இந்த சினிமா விஷயம் பேசும்போது நான் ரெண்டு பேசியிருக்கேன். அப்பெல்லாம் ரொம்ப பாராட்டி பேசுற விஷயங்கள் அந்த சீன் ஒண்ணு. எல்லாம் முடிஞ்ச உடனே சமாதானம் ஆகிட்டு ஓகே கல்யாணம்ன்றது சந்தோஷமா வருவாங்க. அங்கதான் வீதி விளையாடுற மாதிரி கதையில ஒரு சின்ன விஷயம் ஒரு நடக்கும் பெரிய விஷயம், சின்ன விஷயமா ஆரம்பிச்சு பெரிய விஷயம். முக்கியமா ஒரு அவேர்னஸ், லவ்வர்ஸ் யாரும் இந்த மாதிரி பாதுகாப்பு இல்லாத எடுத்து போகக்கூடாதுன்ற மாதிரி அப்பயே சொல்லியிருப்பாங்க. அங்க வந்து இந்த மாதவியை கல்யாணம் பண்ணிக்க ஒரு மாதவி கேரக்டர் சொன்னேன் இல்லையா, கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் சொன்ன உடனே அவரை சார்ந்த ஒரு கேரக்டர், நம்ம என் தங்கச்சிக்கு என்னுடைய உறவு கிடைக்காதவன் வேற யாரும் கிடைக்கூடாது, அவன் மட்டும் சந்தோஷம் தருவானா, அவன் கை கால் உடனே உயிர் கூட எடுக்கணும்னு சொல்ற மாதிரி வில்லத்தனம். அப்புறம் சொப்பனா அழகா இருப்பா, அவனுக்கு வர வில்ல அந்த ஒரு ட்ரை பண்ற ஒரு பலாத்காரம் இது நடக்கும். அதையும் மீறி ரெண்டு பேருக்கு அடிச்சு ஓச்சு அடிலாம் வாங்கிட்டு ஹீரோஸ் எல்லாம் கிடையாது, முடியணும்னு தடுப்பாரு, ஆனா அடி வாங்குவாரு. ஏழு ஓட ரத்த காயங்களோட கதாநாயகிட்ட பேசிட்டு அவங்க அவங்க தெலுங்கு கத்துக்கணும் கத்துக்கணும்னு சொல்ற என்ன இருக்கும். அவர் கவிதை அழகா படிச்சிருப்பாரு, அதை பேப்பர்ல காமிச்சு படம் அழகா முடியும். மரோ சரித்ரா நம்ம மனசுல படம் சரித்திரமா பேச பேச ஆரம்பிக்கும். இதை இத்தனை வருஷம் பேசிக்கோம். 1970 சொன்னா இப்போ வந்து என்ன அபவ் 45 இயர்ஸ், இன்னும் 1 hour 50 years வரப்போகுது. இன்னும் நாம சந்தோஷமா கொண்டாடுவோம். இப்படி இந்த விஷயத்தை கட் பண்ணிட்டு இந்த படத்துக்கு பாராட்டு பெருமை வணக்கம்லாம் சொல்லிட்டு இப்படியே வந்தா அதுக்கப்புறம் சில விஷயம் நடந்திருக்கு. சில வருடங்களுக்கு அப்புறம் இந்தியிலே வந்துருச்சு. அப்புறம் சில விஷயம் நடந்திருக்கு. அப்பதான் ஏகதோஷமும் நம்ம உலகநாயகனும் எல்லாம் பேசி ஒரு விஷயம் பண்றாங்க. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் பல பேருக்கு நிஜமா பாதிப்பு கொடுத்துருக்கு அப்படிங்கிற சர்வே உண்மையா வந்திருக்கு. வேற என்ன பண்ணலாம், ஏன் இந்த படம் கிளைமேக்ஸ் ஒரு படத்தை ஆரம்பிக்கிறது பாசிட்டிவா? அப்படி வந்த படம் தான் புன்னகை மன்னன். தோல்விக்கும் ஏமாற்றத்துக்கும் வேற எந்த சோகத்தும் தற்கொலை முடிவு கிடையாது, வாழ்ந்து காட்டணும். அப்படி ஒரு கண்டென்ட்டை வச்சுதான் ஆரம்பிச்ச படம் புன்னகை மன்னன். தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், தெரியாதவங்க அந்த தகவல் சொல்றேன். அப்படி ஆரம்பிக்கப்பட்ட புன்னகை மன்னன் படத்துல ஃபர்ஸ்ட் சீனு அந்த ஃபால்ஸ்ல 1 2 3 சொல்லிட்டு சூசைட் பண்ண லவ்வர்ஸ்க்கு தோத்துருவாங்க, அதுல ஆரம்பிக்கும். அப்புறம் அந்த கதாபாத்திரம் அந்த புன்னகை மன்னன் பேசுவோம். இப்படி ஒரு படம் Ek Duuje Ke Liye ஹிந்தியில வந்தது, காதலுக்கு பய ஒரு சீன் வந்து புன்னகை மன்னன். எவ்வளவு விஷயம் பாருங்க. இதுதான் சினிமாவோட மிகப்பெரிய ஒரு பவர். மரோ சரித்ரா என்னைக்குமே புன்னகை மன்னன் ஒரு டைலாக், அதை ஒரு கல்வெட்டுல கல் அந்த மலையில எழுதுற மாதிரி உருவாங்க அவங்க போகும்போது, இந்த பயணம் இந்த புனித பயணம் இன்னும் ஒரு சரித்திரம்னு. இதுக்கும் இந்த மரோ சரித்ரா டைட்டில் யோசிச்சு பாருங்க, அதுலயும் ஒரு கனெக்ட் வரும். இதுதான் அவங்க திறமை என்னைக்குமே. அதெல்லாம் நம்ம வணக்கம் சொல்லிட்டு வாழ்த்து சொல்லிட்டு ஒரு ரசிகனா அதை பார்த்துட்டு கொண்டாடுவோம். மீண்டும் சந்திப்போம்.